பல விஷயங்கள் கதையில் நடந்துகிட்டு இருக்கு. இதில் நம்ம வந்து இதுக்கப்புறம் எதுதான் வந்து இந்த கதையில் முக்கியமான விஷயமா இருக்க போகுது அப்படின்னு யோசிச்சா எல்லா கதாபாத்திரத்துக்குமே பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் செந்திலுக்கு தனியாக ஒரு ட்ராக் போகுது, சரவணனுக்கு ஒரு ட்ராக் போகுது, கதிர்ராஜிக்கு ஒரு ட்ராக் போயிட்டே இருக்குது, அரசிக்கும் வந்து சூப்பராக ஒரு ட்ராக்கை கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓவராலாக ரொம்ப நல்லாவே போயிட்டு இருக்கு. பழனிவேலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சுகன்யா வச்சு ஒரு ட்ராக் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கொண்டு போயிட்டு இருக்காங்க. குழலியும் அடிக்கடி காமிச்சா இன்னும் நல்லா இருக்குங்கிறது ஒரு கருத்து. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ என்ன முடிவு எடுக்க போகிறாங்க, தாலியை கீழே திருப்பி கட்ட வச்சு அந்த குமரவேல் வீட்டிலே இருக்க வச்சிருவாங்களா அப்படிங்கிற கேள்வி. கல்யாணத்தை பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு அந்த அம்மாச்சி சொல்ல அதெல்லாம் வேணாம் வேணாம் வேணாம்னு இந்த பக்கம் வந்து எல்லாரும் மாற்றி மாற்றி அந்த குடும்ப சைட்லேயே பேசிகிட்டு இருக்காங்க. அந்த குமரவேல் சைட்லேயே வந்து சக்திவேல் குமரவேல்லாம் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்கும்பொழுதே பாண்டியன் வெளில வந்தார். யோ வெளில வாங்கயா அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்து இவனை போய் எதுக்குமா கட்டிக்கிட்டு அதெல்லாம் வேணாமா அப்படின்னா எங்களுக்கெல்லாம் ஒன்றும் இவ தேவையில்லைங்கிறாங்க அவங்களும். அம்மாச்சி ஒருத்தவங்க தான் வந்து தயவு செஞ்சு ஒன்றா வாழட்டுமேனா குழலியே தெளிவாக ஒரு கேள்வி கேட்டுறாங்க. அவன் வந்து செருப்பு மாதிரி நடத்துவாங்கிறான், கொடுமைப்படுத்துவாங்கிறான், அவன்கிட்ட போய் கட்டி கொடுக்க சொல்கிறீங்களே, என்ன நம்பிக்கையில் கட்டி கொடுப்போம், அதெல்லாம் ஒத்து வராது அப்படின்னா, இல்லை இத்தனை நாள் வரைக்கும் இந்த வீட்டில் இருந்தார்ல ஊர் என்ன சொல்லும், 4 பேர் என்ன சொல்லுவாங்கிறாங்க. அந்த 4 பேர் எதுக்குமே வந்து நிற்கலாம் மாட்டாங்க, சும்மா சொல்லிட்டு மட்டும் இருப்பாங்க, சொல்லிட்டு போங்கடான்னு விட்டுறணும். அதுதான் பாண்டியன் முடிவை சூப்பராக எடுக்கிறார். யார் வேணா என்ன வேணா சொல்கிறேன், நீ நம்ம வீட்டுக்கு வாமா, நாங்கள் எல்லாரும் இருக்கோம், உன் மேலே நம்பிக்கையோடு இருக்கோம், உன் மேலே பாசத்தோடு இருக்கோம் அப்படிங்கும்போது அரசியும் சந்தோஷமாயிடுறாங்க. அப்போ உடனே வந்து இவ உனக்கு வேணுமாடா அப்படின்னு சக்திவேல் கேட்க, எனக்கு எதுக்கு இவெல்லாம் எனக்கு தேவையில்லை, இது கூடலாம் நான் வாழ முடியுமா அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது பலார் அப்படின்னு பாண்டியன் ஒரு அடி விடுறாரு குமரவேலன். இந்த பக்கம் வந்து கதிர் ஒரு அடி விடுறாரு. அடிக்கிறதுக்கு சக்திவேல் வந்தோமோ அவர் கையை பிடிச்சி கையையே வெட்டிடுவேன் அப்படின்னு பாண்டியன் பயங்கரமாக பேசுறாரு. ஸோ அந்த ஒரு ஃபைட் சீக்வன்ஸுக்கு பிறகு தாலி அவன் மூஞ்சிலே விட்டு எறிஞ்சிட்டு நீ வாமா அப்படின்னு உடனே அரசியும் திரும்பி உனக்கு வேணுமா அப்படின்னு கேட்டால் இவன் எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவனை பற்றி நான் யோசிக்கவே இல்லை, பழி வாங்கணும்னு தான் நினச்சேன், இதுக்கப்புறம் அதுவும் எனக்கு தேவையில்லை அப்படின்ட்டு அப்படியே திரும்பி கிட்டக்க போய் தாலியை கழட்டி தூக்கி மூஞ்சிலே விட்டு எறிஞ்சிட்டு வந்துட்டாங்க. பிள்ளையை கூட்டிட்டு சந்தோஷமா வந்துட்டாரு பாண்டியன். இதை தான் பல நேரங்களில் பல அப்பாக்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம். உங்கள் பிள்ளை என்னால் அங்கே வாழ முடியாது அப்படின்னாங்க அப்படின்னா வந்து சரி ஓகே என்ன ஏதுங்கிறத பேசி முடிச்சு பேசும்பொழுதே தெரிஞ்சிருச்சு உங்களுக்கு அப்படின்னா வந்து ஒழுங்காக பிள்ளையை கூட்டு வந்துடணும். 4 பேர் என்ன சொல்லுவாங்க, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போமா, அங்கேயே இருந்துக்கமா இருந்துக்கமான்னு சொல்லிட்டு இருக்கிறது எவ்வளோ பெரிய பின்விளைவுகளை கொண்டு வருங்கிறத நம்ம வர செய்திகளிலே தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எனக்கு எபிசோட பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லிட்டு அப்படியே Idam Porul சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.